السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم اشترى طعاما من اليهودي إلى أجر ورهنه درعا من حديد. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக சில விஷயங்களை எந்த மனிதர்களிடத்துல வாங்கலாம், கொடுக்கலாம், கடன் வாங்கக்கூடியவங்க முஸ்லீம்கள்ட்ட மட்டும்தான் வாங்கலாமா, அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களிடத்திலும் அந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பை வைத்துக் கொள்ளலாமா என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இஷ்தரா தஆமன் மினல் யஹூதி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூதரிடத்துல உணவு பொருளை என்ன செஞ்சாங்க, வாங்கினாங்க. அப்படி வாங்குறப்ப இலா அஜரின் வரஹனஹு திரஹம் மின் ஹதீது, அதற்கு தமது கவச பொருளை என்ன செஞ்சாங்க, அந்த யூதரிடம் அடமானம் வைத்து உணவுப் பொருட்களை வாங்கினாங்க அப்படிங்கிறத அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அடமானம் வைக்கிறதுனா உள்ள சூழ்நிலையில இன்ட்ரெஸ்ட் போட்டு அந்த மாதிரி இல்லாம வட்டி இல்லா கடன், அன்றைய காலத்துல வட்டி இல்லாத கடன்ல ஒரு பொருள் அடமானம் வைத்து என்ன செய்வது, உரிய தவணையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வாறு என்ன செஞ்சாங்க, ஒரு யூதரிடத்துல தம்முடைய அந்த பொருளை இரும்பு கவசத்தை அடமானம் வைத்து என்ன செஞ்சாங்க, அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணவுப் பொருள் வாங்கினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அவங்க முஸ்லீம்கள்ட்ட வாங்கியிருக்கலாமே, நம்முடைய தோழர்களிடத்துல வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு ஏற்படலாம். ஆனா சஹாபாக்கள்கிட்ட என்ன செஞ்சுச்சு, எல்லாமே இருந்துச்சு. செல்வ செழிப்புகள், வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருந்துச்சு. கேட்டா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்த சூழ்நிலையிலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதற்காக வேண்டி அவ்வாறு செய்தார்கள் என்றால், பிற சமயத்தவர்களிடத்திலும் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை அந்த மக்களுக்கு மத்தியில உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு என்ன செஞ்சாங்க, கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். ஏன்னா நபி அவர்கள் பிற பிற சமயத்தவர்களிடத்துல கொடுக்கல் வாங்கல் செய்வது கூடும், எனது சமுதாயத்திற்கு அதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு செஞ்ச அப்படிங்கிறத தங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. அது சில சந்தர்ப்பங்களில் சில மாற்றங்கள், உறவு முறைகள், ஒரு சகோதர தன்மைகளை அந்த கொடுக்கல் வாங்கல் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பையும் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடிய வகையில இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த வழியில காட்டி தந்தாங்களோ அதன் பிரகாரம் எல்லா மக்களும் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கடன் பாக்கி வைத்திருந்த ஒரு யூதருடைய வீட்டை கடந்து என்ன செய்யறாங்க, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போறாங்க. அந்த யூதர் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அவங்கள்ட்ட கடன் வாங்கியிருந்தார் அந்த யூதர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த வீதியை கடந்து செல்லக்கூடிய தருணத்தில் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலணியில சில அசுத்தங்கள் பட்டுவிட்டது. காலணியில அசுத்தம் பட்டு அதை என்ன செய்யறாங்க, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த காலை உதறாங்க. உதறுகின்ற பொழுது யார் கடன் வாங்கியிருந்தாரோ அந்த யூதருடைய சுவற்றில அந்த அசுத்தம் தெரித்து விட்டது. அந்த அசுத்தம் தெரித்து விட்டது. அவங்களும் என்ன செய்யறாங்க, அதை சுத்தம் செய்யணும்னு நாடுறாங்க. சுத்தம் செய்தால் அந்த சுவற்றினுடைய அந்த காரைகள் எல்லாம் என்ன செய்யும், பேர்ந்து கொண்டு வந்துடும். அந்த அன்றைய காலத்துல சுண்ணாம்பு காரையை கொண்டுதான் என்ன செய்வாங்க, வீடு பூசக்கூடிய நிலைமைகளை நாம எல்லாம் அறிஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதை சுரண்டி எடுத்தால் அதனுடைய வெள்ளைகள், சுண்ணாம்புகள், அதே போன்று அதனுடைய காரைகள் எல்லாம் என்ன செய்யும், அகன்று விடுமே அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டு கடைசியாக என்ன செய்யறாங்க, அந்த யூதருடைய கதவை தட்டுறாங்க. அந்த யூதருடைய கதவை தட்டினோடனே கதவு திறக்கப்படும். திறந்த உடனே அந்த யூதர் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, இமாம் அவர்களே, சொல்லியிருந்தா நான் கொண்டு வந்து தந்திருப்பேனே, உங்கள்கிட்ட வாங்கிய கடனை நான் கொண்டு வந்து தந்திருப்பேனே, நீங்க ஏன் இவ்வளவு தூரம் நீங்க வர்றீங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நான் அதற்கு வரலப்பா, உன்னிட்ட அந்த கடனை வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வரல, உங்கள் வீட்டு சுவற்றை நான் இப்படி அசுத்தப்படுத்தி விட்டேன், அதை சுத்தம் செய்யும் வழியை எனக்கு கூறுங்கள் என்று அதுக்காண்டி தான் உங்க கதவை நான் தட்டினேன் அப்படிங்கிறத இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னவுடன் அந்த மனிதனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அந்த யூதருக்கு ரொம்ப ஆச்சரியமா போய், கொஞ்சம் இருங்க இமாம் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு, என் வீட்டை சுத்தம் செய்யும் முன்பு நான் என்னுடைய உள்ளத்தை நான் என்ன செய்யறேன், சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு என்ன செய்யறாங்க, வெளியில வந்து அந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிற அன்பானவர்களே, இதுதான் ஒரு மனிதனுக்கு மத்தியில உண்டான அந்த கொடுக்கல் வாங்கல், அன்பு பரிமாற்றங்கள் என்ன செய்யும், சில மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு. அதனாலதான் நீங்க என்ன செய்யுங்க, கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல, ஒரு சகோதரத்துவத்துடைய விஷயத்துல, அதாவது அவர்களுக்கு மத்தியில் நீங்க என்ன செய்யுங்க, மதம் அன்றி மார்க்கத்தோடு ஒற்றுமையோடு ஒருவருக்கு ஒருவர் நடந்து கொண்டால் அது சில மாற்றங்களை, அன்பு பரிமாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகள் நமக்கு உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாமல், இப்படிப்பட்ட ஒரு சில கருத்துக்கள் நமக்கு என்ன பாடத்தை தருகின்றது என்றால், ஒருத்தவங்க கடன் தர வேண்டிய இருக்குதுன்னா அவங்க கஷ்டப்படக்கூடியவங்களாக இருந்தால் நாம் என்ன செய்யணும், ஒரு நிலையில அவங்களுக்கு தவணை கொடுக்கிறது, அல்லது அவங்க ஏழைகளாக இருக்கிறாங்க, கொடுக்க முடியாதவர்களாக இருக்கிறாங்கன்னா அவர்களை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை ஒரு மனிதனுக்கு வர வேண்டும். அதே போன்று அவர்களிடத்துல ஒரு பொருளை நாம கடனை கொடுக்கிறோம்னா அதற்கு மேல் மிச்சமாக என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படிங்கிறதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தான் இதன் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்லதொரு தொடர்புகளை நமக்கு மத்தியில் ஏற்படுத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், இமாம்கள் எப்படி கண்ணியத்தோடு ஒருவர் மற்றொரு மனிதருக்கு மத்தியில அவர் பிற சமயத்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்ட அந்த நளினம் போன்று நாமும் நம்முடைய தன்மைகளை ஆக்கிக் கொள்ள வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.